அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதி வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் லுஹருடைய தொழுகைக்கு பிறகு உள்ளம் சீர்பட அப்படிங்கிற தலைப்பின் கீழாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உள்ளம் சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்னென்ன பண்புகள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார்களோ அதை தொடர்ச்சியாக நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு செய்தி அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், லா யதுகுலுன் நார அஹதும் ஃபி கல்பிஹி மிஸ்கால ஹப்பத்தின் ஹர்தலின் மின் ஈமான். ஒருவர் எந்த ஒருவரும் நரகம் செல்ல மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எந்த ஒருவரும் நரகம் செல்ல மாட்டார் எவருடைய உள்ளங்களில் அணு அளவு இறை நம்பிக்கை இருக்கின்றதோ அல்லது கடுகளவு இறை நம்பிக்கை இருக்கின்றதோ அப்படிப்பட்ட எந்த ஒருவரும் நரகம் செல்ல மாட்டார் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாங்க, வலா யதுகுலுல் ஜன்னத அஹதுன் ஃபீ கல்பிஹி மிஸ்காலு ஹப்பத்தின் ஹர்தலின் மின் கிப்ரியா. எவரிடத்தில் அணு அளவு பெருமை இருக்கின்றதோ அப்படி பெருமை உள்ள எவரும் சொர்க்கம் செல்ல மாட்டார் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ ஒரு மனிதருடைய உள்ளத்தில் ஈமான் இருந்தது அப்படின்னா அவரை பொறுத்தவரை அவர் சொர்க்கம் சென்று விடுவார். அவருடைய இறை நம்பிக்கை என்பது அவரை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். ஆனால் பெருமை இருக்கே, நம்முடைய உள்ளத்தில் பெருமை இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் சொர்க்கம் செல்ல முடியாது. பெருமை என்பது உச்சபட்சமாக இருக்கணும்னு கிடையாது. ஒட்டுமொத்தமாக தன்னுடைய அகம்பாவத்தையும் ஆணவத்தையும் வெளிக்காட்டக்கூடிய அளவிற்கான பெருமை இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஒரு ஃபிரௌனை போன்று, ஒரு காரூனை போன்று, ஒரு அபூஜஹலை போன்று பெருமை இருப்பவர் அப்படிங்கிற விஷயம் இல்லை. இங்கே கடுகளவு அணு அளவு பெருமை இருந்தாலும் என்ன செய்ய முடியாது, சொர்க்கம் செல்ல முடியாது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நமக்கு அல்லாஹ் தஆலா நிறைய அருட்கொடைகளை வழங்குறான், நிறைய நிஅமத்துகளை தந்திருப்பான். இப்படி தரப்பட்ட எல்லாமே வந்து அதை கொண்டு பெருமை அடிப்பதற்காக அல்ல. அதை கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னா அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு நன்றியுடைய அடியார்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாத்தையும் தரான். அதெல்லாம் எனக்கு தரப்பட்டிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் நான் பெருமை பேசக்கூடியவனாக, தற்பெருமை கொள்ளக்கூடியவனாக, ஆணவம் கொள்ளக்கூடியவனாக இருந்தேன் அப்படின்னா நான் என்ன செய்ய முடியாது, ஒரு காலம் சொர்க்கம் செல்ல முடியாது அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சின்ன உள்ளத்தில் அணு அளவு கூட வந்துடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா, ஆனால் சையதுன் நாசி யௌமல் கியாமா லா ஃபஹ்ர பிஹி அப்படின்னாங்க.
நான் தான் மறுமை நாளில் மனிதர்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பேன். லா ஃபக்ர பி, இதில் எனக்கு எந்த பெருமையும் இல்லை அப்படின்னா அந்த ஒரு செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா அல்லாஹு தாலா அவங்களை நாளை மறுமை நாளில் மனிதர்களின் தலைவராக, தூதர்களின் தலைவராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் தேர்ந்தெடுக்கிறான். அப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்கள்ட்ட சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, இதில் எனக்கு எந்த பெருமையும் இல்லை. அப்போ பெருமை என்ற ஒரு விஷயம் ரொம்ப எச்சரிக்கையுடன் நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்முடைய உள்ளம், அந்த உள்ளத்தில் மட்டும் பெருமை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒன்று நமக்கு அல்லாஹு தாலா ஒரு தனித்திறமையை கொடுத்துருப்பான். எல்லாத்துக்கும் தராத ஒரு திறமை அல்லாஹு தாலா எனக்கு கொடுத்துருப்பான். அது அல்லாஹ் எனக்கு வழங்கிய நிஅமத். அந்த நிஅமத்துக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னா நன்றி செலுத்தணும். மற்ற யார்கிட்டையுமே அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறதுக்காக அவங்களை ஏளனமாக பார்க்கறது, அவர்களை பரிகாசமாக நடத்துறது, அவங்க முன்னால் வந்து என்னது பெருமையோடு என்ன செய்ய நடக்கிறது, என்னை பார்த்தியா அதெல்லாம் உன்னால் முடியாது, அதுக்கெல்லாம் நீங்கள் லாய்க்கே இல்லை, இந்த மாதிரியான வார்த்தை அளவில் வந்து அவர்களை நோவினைப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தில் இருந்தது அப்படின்னா இதெல்லாம் பெருமையினுடைய வெளிப்பாடு. இவைகளெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியாது, சொர்க்கம் செல்ல முடியாமல் போய்விடும் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், பெருமை அடிப்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறதே கிடையாது. எவர் பெருமை பேசுகின்றாரோ, எவர் பெருமை அடிக்கிறாரோ அவரை அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான். அல்லாஹுடைய நேசத்திலிருந்தே என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் வெளியே போயிடுறார். சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா பெருமை என்பது யார் யாருக்குரியது? அல்லாஹுக்குரியது. அவன்தான் அல் முத்தகப்பீர், பெருமைக்குரியவன், பெருமை பாராட்டுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருத்தன் தான். அது அவனுக்கானது. அதில் யாராவது என்னோடு போட்டி போட்டீர்கள் என்று சொன்னார், பெருமையிலும் கண்ணியத்திலும் என்னோடு போட்டி போட்டீர்கள் என்று சொன்னால் நான் அவர்களோடு போர் பிரகடனம் செய்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்போ அல்லாவிற்குரிய ஒன்றாக அந்தஸ்தாக இருக்கக்கூடிய ஒன்றை நான் எடுத்துக்கொள்வதோ அதில் நான் போட்டி போடுவதோ அப்படிப்பட்ட எண்ணங்கள் என்னுடைய உள்ளத்தில் இருந்தது என்று சொன்னால் நான் நஷ்டத்திற்குரியவனாக ஆகிருவேன். ஆக எந்த ஒரு நிலையிலும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா தற்பெருமை என்பதும் அகம்பாவம் என்பதும் நம்முடைய உள்ளத்தில் கடுகளவு கூட வராத அளவுக்கு என்ன செய்யணும், பார்த்துக்கணும். அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நம்ம மாறும் பொழுது ஒவ்வொரு நாமத்தையும் அல்லாஹ் எனக்கு தந்ததாக, அல்லாஹ் எனக்கு தர்றான் அப்படின்னா அதன் மூலமாக என்னை சோதித்து பார்க்குறான். அஷ்குர் அம் அக்ஃபுர் நாங்கள்ல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தந்த எல்லா அருட்கொடைகளையும் பெற்றுக்கொள்ளும் போது அவங்க சொல்லும் போது என்ன சொன்னாங்க, அல்லாஹ் என்னை சோதிச்சு பார்க்குறான், இதெல்லாம் எனக்கு கிடைச்ச பிறகும் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேனா அல்லது அமக்ஃபூர், அல்லது நான் அல்லாஹ்வை நிராகரித்து பார்த்தியா எனக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அகம்பாவம் கொண்டு நிராகரிப்பாளனாக இருக்கிறேனா அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சோதிச்சு பார்க்குறான் அப்படிங்கிறத சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்லி காட்டிய செய்தியும் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் அல்லாஹு தாலா. ஆக அன்பானவர்களே, நம்மிடத்தில் இறை நம்பிக்கை இருக்கின்றது. இறை நம்பிக்கையோடு தற்பெருமையும் அகம்பாவமும் நம்மிடத்தில் கலந்து விடக்கூடாது. கடுகளவு இறை நம்பிக்கை கூட நம்மளை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்த்துருவோம், நரகத்திலிருந்து பாதுகாக்கும். அப்படித்தான் என்னுடைய ஈமான் இருக்க வேண்டும், என்னுடைய உள்ளம் இருக்க வேண்டுமே தவிர என்னுடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருந்து அதன் மூலமாக நான் சொர்க்கம் செல்ல முடியாத ஒரு சூழல் வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை காப்பாற்றி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.